அலை கடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
ஒரு நடிகருடைய ஸ்டைல், அது எந்த நடிகர் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ரெடியா? மாடு மாதிரி உழைக்கணும், மனுஷன் மாதிரி வாழணும். தந்துட்டிய நாய் கட்டிச்சுப்பா. யாருங்க? ஜனகராஜ். சூப்பர். கனகராஜா? ஜனகராஜ் தம்பி. ஓகே, ஓரளவுக்கு கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. ஜனகராஜ். மாட்டோட சவுண்ட்ல ஜனகராஜ் வந்தாரு. அடுத்தது ஒரு கழுதையோட சவுண்ட்ல ஒரு நடிகருடைய ஸ்டைல், அவர் யாருன்னு கண்டுபிடிங்க. ஒரு கழுதை.
அம்மா தாயே, அம்மா தாயே, கழுதை கட்டா குடிச்சவரு, கழுதை கட்டா குடிச்சவரு அசிங்கப்படுத்துறாங்க. He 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 சொல்ல வைக்கமா.
யாருன்னா? சுருளிராஜன். சுருளிராஜனா? செந்திலா சுருளிராஜனா? சுருளிராஜன். ஏன்னா ஒரு பழைய நடிகர், அவர் இப்ப உயிரோடு இல்லை, அதனால தெரியாது நிறைய பேர்த்துக்கு. ஓகே, இப்ப அடுத்தது வந்து ஒரு ஆட்டுக்குட்டி. இது என்ன கண்டுபிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆட்டுக்குட்டி ஒரு சவுண்ட்ல ஒரு நடிகருடைய ஸ்டைல், அது எந்த நடிகர் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ரெடியா?
மாமி, அதாவது மனுஷனுக்கு வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு சந்தோஷம் தான். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு அப்படி இன்னொன்னு இப்படி. எல்லாரும் முருங்கக்காய் குழம்பு சாப்பிடுங்க. Thank you.
யாருங்க? பாக்கியராஜ். ஆ சூப்பர், பாக்கியராஜ் வந்துட்டார். ஆமா, அடுத்தது பாருங்க. அடுத்தது வந்து ஒரு அல்சசன் நாய். இந்த நாயோட சவுண்ட்ல ஒரு நடிகருடைய ஸ்டைல், அது எந்த நடிகர் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிப்பீங்களா? ஓகே, ஒரு நாய் வரப்போகுது, நாயோட சவுண்ட்ல ஒரு நடிகருடைய ஸ்டைல்.
ஐயோ ஐயோ, கோக்கமாக்கா, அட கள்ள கண்ட நாயை கண்ட நாயை கண்ட கள்ளக்காரா. ஐயோ ஐயோ.
கவுண்டமணி. ஆ சூப்பர்மா, இப்பதான் கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கீங்க. யார் வந்தாங்க? கவுண்டமணி வந்தார். சூப்பர். அடுத்தது ஒரு கோழி சேவல். கோழி சேவல் எல்லாம் கூடுறது பார்த்துருப்பீங்களா? கோழி சேவல். கோழி சேவலோட சவுண்ட்ல ஒரு நடிகை வருவாங்க, அவங்க யாருன்னு கண்டுபிடிங்க. ஒரு நடிகை.
சாமி பிரியாணி போடுறாங்க, பிரியாணி. சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய சிநேகிதனை.
யாருங்க? ஆ சூப்பர். கோவை சரளா வந்தாங்க. கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஆமா, ஆ ஒரு சில எல்லாருமே கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கீங்க. எல்லாத்துக்கும் இந்த நேரத்துல வாழ்த்துக்களை குறித்து. ஆமா.